இந்த கனவு விளையாட்டில் நீங்கள் வெற்றி பெற இந்த அரண்மனைக்குள் ஒளிந்திருக்கும் உங்கள் மருமகளின் ஆவியை கண்டுபிடிக்க வேண்டும். உங்கள் மருமகளின் ஆவி புகைப்படம் அடுத்த பக்கத்தில் உள்ளது. ஏ ஆண்டவா! அட கடவுளே, காட்டு பன்னிக்கு ரிப்பன் மாட்டி விட்ட மாதிரி இருக்கு. இதுவா என் மருமவ? இந்த மூஞ்சிய எங்கேயோ பார்த்திருக்கேனே. தூக்க வந்தா வரும் கொட்டாவி, மனுஷங்களை அழிக்க போறாடா இந்த நல்லாவி. குற்றாலம் போனா ஜாலி, இந்த பத்திரகாளி கிட்ட மோதுனா காலி. சிங்கிச்சான் சிங்கிச்சான் சேலை, மனுஷங்களை அழிக்கிறது தான் என் வேலை. முள்ளு குத்துனா ஆகும் பஞ்சர், இந்த பத்திரகாளி கிட்ட மோதுனா டேஞ்சர். கலர் கலரா மாட்டுவேன் செருப்பு, இந்த மனுஷங்களை ஆக்க போறேன் உளுந்த பருப்பு. கொக்கரக்கோ கொக்கரக்கோ சேவலு. அட ஐயையையா, நிறுத்துங்க. இப்ப என்ன, ஆவியா இருக்கிற என் மருமவளை கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதானே? டைனோசர் முட்டையில இருந்து வந்த காட்டு யானை மாதிரி இருக்கா. இந்த உடம்ப வச்சுட்டு இவளால எங்கேயும் ஒளிய முடியாது. அதனால நான் சுலபமா கண்டுபிடிச்சிருவேன். வெறும் 5 நிமிஷத்துல இவளை கண்டுபிடிக்கிறேன் பாருங்க. அட கடவுளே, வீராப்பா ஏதோ பேச்சு பேசிட்டு வந்துட்டேன். ஆனா உள்ள வந்தாலே பயமா இருக்கு. ஏ ஆண்டவா! என்னங்கடா, பேய் பங்களால வாழைப்பழ தோலெல்லாம் போட்டு வச்சிருக்கானுவோ? ஒருவேளை பேய வாழைப்பழ தோலை சாப்பிட்டு தூர போட்டிருக்குமோ? என்ன சத்தம்? அட கடவுளே, வெள்ளை புகைய வேற போட்டுட்டானுவளா? அப்படின்னா ஏதோ வரப்போகுதுன்னு அர்த்தமாச்சே.
அட கடவுளே, பேய் வாக்கிங் போய் கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன காலு வாக்கிங் போகுது? இந்த காலு போற இடத்தையே பின்தொடர்ந்து போனோம்னா என் மருமக ஆவி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடலான்னு நினைக்கேன். இந்த வார.
I summon my soul to the devil of the kingdom.
Pass, எலும்பு கூடு கட்டெரும்பை விட மெதுவா நடந்து போறா பாஸ். பாஸ், இந்த எலும்பு கூடு உஹாஹா உஹாஹான்னு போறதுக்குள்ள அந்த டுட்டு டாட்டி குடும்பத்தோட விளையாட்டை பிடிச்சிட்டு வீட்டுக்கே போயிருப்பா பாஸ்.
யாய் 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 யாய், நிறுத்துங்க நிறுத்துங்க. எலும்பு கூட அரசர்னு சொன்னியே, பார்த்தா கூணு விழுந்த ஜாம்பி மாதிரி நடந்து போயிட்டு இருக்கான். இந்த வேகத்துல போனான்னு வச்சுக்க, அந்த டுண்டு நாட்டிக்கு 50 வயசு ஆன பிறகுதான் இவன் கனவுல போய் சேருவான்.
அடே அப்பற சட்டிகளா, அமைதியா இருங்கடா.
ஏமா நிறுத்துமா. எங்க பாஸ் சொல்றதுல என்ன தப்பு இருக்குது? ஸ்லேட் பென்சில உருட்டி விட்ட மாதிரி எலும்பு கூட அரசர் போயிட்டு இருக்காரு. இந்த வேகத்துல போனாருன்னா ஒருத்தரையும் பிடிக்க முடியாது.
அடே அப்பற சட்டிகளா, உங்களுக்கு எலும்பு கூட அரசரை பத்தி என்னடா தெரியும்? எங்க எலும்பு கூட அரசர் அரசருக்கெல்லாம் அரசர்டா. பாஸ் பாஸ், ஏன் பாஸ் கோவப்படுறீங்க? அம்மா பெரிய செஸ் விளையாட்டிலேயே ராஜா ஒரு அடிதான் எடுத்து வைப்பாரு. என்னதான் ராஜா ஒரு அடி எடுத்து வச்சாலும் அவரை வச்சுதானே பாஸ் ஆட்டமே இருக்குது.
பாத்தியாடா டக்ளஸ், இந்த கிரைண்டர் மண்டையனுக்கு வளையல் வண்டிக்காரங்கிட்ட இருந்து செஸ் போர்டு வாங்கி தந்தது எவ்வளவு பெரிய தப்பாயிருச்சு பாத்தியா? இப்ப பாரு, நம்ம கிட்டயே ராஜா ஒரு அடி போகும், ராணி 10 அடி போகும்னு புராண கதை பேசிட்டு இருக்கான். எது என்ன நடந்தாலும் பரவாயில்லடே, அந்த பத்திரக்காளி குடும்பம் அழிகிறத நான் நேரடியா லைவா பார்த்தே ஆகணும்.
அச்சச்சோ.
அட கொடுமையே, என்ன பேய்களா ஒன்னா சேர்ந்து டோரா புச்சி பார்த்துட்டு இருக்குதுங்க.
முதலைங்க கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா நம்ம படக வேகமா ஓட்டணும். நீங்க படக வேகமா ஓட்ட எங்களுக்கு உதவுவீங்களா? நல்லது, உங்க கைகளை இப்படி முன்னாடி கொண்டு வந்து வச்சுக்கோங்க. படக ஓட்ட ஆரம்பிங்க.
இந்த கூட்டத்துல என் மருமவளை காணோமே. பிரியாணி குண்டா சைஸ்ல இருக்கிற இவ இந்த அரண்மனைக்குள்ள எங்க ஒளிஞ்சிட்டு இருப்பா? எத்தே, என்ன கண்டுபிடிங்க பாப்போம். ஆஹா, இங்க இருந்து தான் சத்தம் வருது. ஏய் வாத்து முட்டை, உன்னை எப்படி கண்டுபிடிக்கிறேன் பாரு. இங்க இருந்து தானே சத்தம் கேட்டுச்சு. எத்தே, என்ன கண்டுபிடிங்க. இந்த ரூமே கஜ கஜன்னு இருக்கு, இதுல எங்க ஒளிஞ்சிருக்காளோ தெரியலையே. எத்தே எத்தே, அடியே காட்டு குரங்கு, இங்கதான் ஒளிஞ்சிருக்கியா? உன்ன ஆத்தி, என்ன காங்கல? இங்க தானே நின்னுட்டு எத்தே எத்தேன்னு சவுண்ட் விட்டுட்டு இருந்தா, அதுக்குள்ள எந்த அளவு வாடுனா? எத்தே என்னை கண்டுபிடிங்கோ, எத்தே என்னை கண்டுபிடிங்கோ. ஏய், எங்கடி இருக்கா? இங்கதான் இருக்கேன், திரும்பி பாருங்க. ஏ ஆண்டவா, இந்த 10க்கு 10 ரூம்ல கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்காளே சாமி.
இதுதான் என் ஃப்ரெண்ட் பென்னின்னு பேரு. பென்னிய பாத்தீங்களா?
ஆண்டவா, இதுக்கு மேல என்னால முடியாது. ஆண்டவா, இந்த ஆவிய கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நான் ஆவி ஆயிருவேன் நாட்டிக்க. என்னத்தை அதுக்குள்ள சுவாந்து போயிட்டிய? முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அடையாறு அடையாறுன்னு அடைச்சு வச்சிருக்கிற ரூம்ல நம்ம மூச்சு அடைக்கிருவா விளாட்டுக்கே. வழக்கத்தை விட இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இருட்டா இருக்குதே. எலா பூனை, லைட்டா போடல. எலா பூனை, வழக்கத்தை விட இன்னைக்கு ராத்திரி ரொம்ப இருட்டா இருக்குதுல்ல.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதிதாக வானத்தில் உருவாகிய அந்த சிகப்பு கிரகம் நிலாவை மறைத்துள்ளதாக நமது விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். எனவே அந்த சிகப்பு கிரகம் நிலாவை மறைத்துள்ளதால் நமது கிரகம் இன்னும் இருட்டாக உள்ளதாக நமது விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். மேலும் இதனை கண்டு பொதுமக்கள் யாரும் அஞ்ச வேண்டாம் என்றும் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். ஏலா பூனை, இந்த சிவப்பு கிரகம் வேற டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பூமியை நோக்கி வந்துகிட்டே இருக்குதாமல. சுக்கி வேற போன் போட்டாலே எடுக்கவே மாட்டேங்க. அங்க வேற என்ன பிரச்சனையோ தெரியல. ஏலா பூனை, நீ எதுக்கும் பயப்படாத. என்ன, உலகத்துல என்ன பிரச்சனை வந்தாலும் நான் உன்னை பத்திரமா பார்த்துப்பேன். என்ன புரிஞ்சுதால? Meow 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 meow.
அந்த சிகப்பு கிரகம் வேற நாளுக்கு நாள் பெருசாகிட்டே போகுது. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம பூமிக்கு அழிவு நேரிடலாம். எப்படியாச்சும் அந்த எலும்பு கூட அரசரோட தியானத்தை கலைச்சே ஆகணும்.
I summon my soul to the devil of the kingdom.
அரசே அரசே, அங்க பாருங்க, கண்ணாடிபுரம். அரசே, கண்ணாடிபுரம் ஊருக்கு வந்தாச்சு. அதோ அந்த கண்ணாடிபுரத்துல இருக்கிற கனவு விளையாட்டுல தான் அந்த குடும்பம் இருக்காவ. சீக்கிரம் அரசே, கனவு விளையாட்டுல இருக்கிற அவியல மொத்தமா அழிச்சிருங்க.
<laughs> எலும்பு கூட அரசர்னா யாருன்னு காட்டுறேன்.